இந்த SSK இப்போ அதிரடியான முடிவை எடுத்தே ஆகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட சாம்ராஜ்யத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழிவு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதாவது தாக்ஷாயணிக்கு எஸ்எஸ்கேவை பற்றின ரகசியங்கள் இது வரைக்கும் தெரியாததுனால மட்டுமே தான் உயிரோட கூட இருக்காரு அப்படின்னே சொல்லணும். அப்படி சப்போஸ் ஏதாச்சும் நடந்துச்சு, தாக்ஷாயணிக்கு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு மேலேயும் ரேவதியையும் விட்டு வைக்கக்கூடாது, இந்த இலக்கியாவையும் விட்டு வைக்கக்கூடாது, என்னை பற்றின ரகசியம் தெரிஞ்சவங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசியில் இலக்கியாவை தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு சரியான பிளானை போடுறாங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட்டும் பண்றாங்க. இதுக்கு ஹெல்ப் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தேவை கார்த்திகோட சொத்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு வரணும். அதுக்கப்புறம் கார்த்திகை இங்கிருந்து அடிச்சு விரட்டணும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை தன்னோட மடியில போட்டுக்கிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. இலக்கியா என்னாச்சு இலக்கியா, இங்க பாரு இலக்கியா, கண்ணை திறந்து பாரு இலக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில கௌதம் வந்துட்டு இப்போ இலக்கியாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இப்போ என்ன சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இது கடைசியில எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இலக்கியாவுக்கு மட்டும் எதனா ஒண்ணு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கௌதம் வந்து இப்போ சும்மா விட மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.